நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். நானூற்றி எழுபத்தைந்தாவது திருநாமம் தனேஸ்வராய நமக. கண்ணபிரானின் பால்ய சிநேகிதரான குசேலர் மிகவும் வறுமையில் வாடி வந்தார். அவரது மனைவியின் ஆலோசனையின் பேரில் நான்கு கைப்பிடி அவலை எடுத்துக்கொண்டு தன் இளமை காலத்து நண்பன் கண்ணனை சந்திப்பதற்காக துவாரகைக்கு சென்றார் குசேலர். துவாரகையிலே பிரம்மாண்டமான அரண்மனையில் ரத்தினங்களால் இழைக்கப்பட்ட பொன் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்த கண்ணன் குசேலரை கண்டதும் எழுந்து வந்து அவரை வரவேற்றான். தான் அதுவரை அமர்ந்திருந்த ஆசனத்தில் குசேலரை அமர்த்தினான். அதுவரை தனக்கு சாமரம் வீசிக்கொண்டிருந்த ருக்மணியிடம் குசேலருக்கு சாமரம் வீசுமாறு கூறினான். அவளும் அவ்வாறே செய்தாள். பின் குசேலரின் பாதங்களுக்கு பூஜை செய்து அவரது திருவடி நீரை தன் தலை மீதும் ருக்மிணியின் தலை மீதும் தெளித்துக் கொண்டான் கண்ணன். மேற்கொண்டு குசேலரை குசலம் விசாரித்த கண்ணன், எனக்காக என்ன எடுத்து வந்திருக்கிறீர்கள் என்று குசேலரை பார்த்து கேட்டான். கண்ணனின் பிரம்மாண்ட அரண்மனை, அங்கே அவன் அனுபவித்து வரும் ராஜபோகங்கள், அவனது ஆடை அலங்காரங்கள் போன்றவற்றை பார்த்து பிரமித்து போன குசேலர், நாம் வெறும் அவல் கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொன்னால் அது கண்ணனின் பெருமைக்கு இழுக்காக இருக்குமோ என்று கருதி ஏதும் பேசாமலேயே இருந்துவிட்டார். ஆனால் கண்ணன் குசேலரோடு உரையாடி கொண்டிருந்த வேளையில் அவரது மே மேலாடைக்குள்ளே ஒளித்து வைத்திருந்த அவல் மூட்டையை பார்த்து விட்டான். அது என்ன மூட்டை என்று கேட்டபடி அதை உருவி பிரித்து பார்த்தான். நான்கு பிடி அவல் அதில் இருந்தது. முதல் பிடி அவலை எடுத்து கண்ணன் தனது வாயில் போட்டுக் கொண்டான். அடுத்த பிடி அவலை ருக்மிணிக்கு அளித்தான். தொடர்ந்து இன்னொரு பிடி அவலை தன் வாயில் கண்ணன் போட முற்படுகையில் ருக்மிணி கண்ணனை தடுத்தாளாம். சுவாமி, நீங்கள் குசேலருக்கு செல்வத்தை அருள்வதற்கு அந்த முதல் பிடி அவலே போதுமானதாயிற்றே, அதற்கு மேலும் ஒரு பிடி அவலை உண்டால்தான் அருள் புரிவீர்களா என்று கேட்டாளாம் ருக்மிணி. அதற்கு கண்ணன் ரகசியமாக ருக்மிணியிடம், ருக்மிணி, உனக்கு தெரியாதா? ஏற்கனவே தான் குசேலர் வீட்டில் தங்கமழை பொழிந்தாகிவிட்டதே என்றானாம். எனக்கு தெரியாமல் எப்போது பொழிந்தீர்கள் என்று ருக்மிணி தன் பார்வையாலேயே கேட்டாள்.
அதற்கு ருக்மிணியின் காதில் கண்ணன், குசேலர் இத்தனை நாட்கள் வறுமையில் வாடியதற்கு காரணம் அவரை பிடித்திருந்த தரித்திரம் எனப்படும் அலக்ஷ்மியே ஆகும். அந்த அலக்ஷ்மி அவரை விட்டு நீங்க வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னை அழைத்து அவருக்கு சாமரம் வீச சொன்னேன். லக்ஷ்மியான நீ சாமரம் வீசிய பின் உன் அக்காளான அலக்ஷ்மி அங்கே இருக்க மாட்டாள் இல்லையா? எனவே நீ எப்போது சாமரம் வீசினாயோ அப்போதே தங்கமழை அவர் வீட்டில் பொழிந்து விட்டது. அவர் மீது உள்ள அன்பினால் அவர் தந்த அவலை வாங்கி உட்கொண்டேனே ஒழிய அவலுக்காக தங்கமழை பொழியவில்லை. அவரது அன்புக்காக அப்போதே பொழிந்து விட்டேன் என்று கூறினான். ஆனால் அது குசேலருக்கு தெரியாதே என்றாள் ருக்மிணி. இப்போது சொல்ல வேண்டாம், அவரே தன் இல்லம் திரும்பும் போது அனைத்தையும் புரிந்து கொள்வார் என்று சொல்லிவிட்டான் கண்ணன். இப்படி தனது அடியார்களுக்கு செல்வத்தை அருளும் போது காலம் தாழ்த்தாமல் மிக விரைவாக அந்த செல்வத்தை அவர்களுக்கு அள்ளி வழங்கி விடுவதால் திருமால் தனேஸ்வரக என்று அழைக்கப்படுகிறார். தன என்றால் செல்வம், ஈஸ்வரக என்றால் இவ்விடத்தில் விரைந்து அருள்பவர் என்று பொருள். தனேஸ்வரக என்றால் செல்வத்தை விரைந்து அருள்பவர் என்று பொருள். அதுவே சகஸ்ரநாமத்தின் நானூற்று எழுபத்தைந்தாவது திருநாமம். தனேஸ்வராய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு விரும்பிய செல்வம் விரைவில் கிடைக்கும்படி திருமால் அருள் புரிவார். நாராயண நாராயண.